கர்ஸ்கில் ரஷ்யாவோட கவுண்டர் அஃபென்சிவ் ஸ்டார்ட் ஆகிருச்சுன்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். திரும்பவும் காலையில் அதை பற்றி பேசின வீடியோக்குள்ளே இந்த கர்ஸ்க் கவுண்டர் அஃபென்சிவை எப்படி ரொம்ப சர்ப்ரைஸாக ரஷ்யா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம அதில் பேசியிருப்போம். நேற்று ஒரு நாள் இரவில் மட்டும் இந்த கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது ரஷ்யா ரொம்ப தீவிரமாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நூற்றி முப்பது ஸ்கொயர் கிலோமீட்டரை வெறும் அந்த பன்னிரெண்டு மணி நேர கேப்புக்குள்ளே பிடிச்சது மட்டும் இல்லாமல் இப்போது உக்ரைனோட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, உக்ரைன் வந்து இப்போ ரஷ்யாவோட பகுதியில் கண்ட்ரோல் வச்சிருப்பாங்கல்ல, அதில் ஒரு கணிசமான அளவு இடத்த இப்போ ரஷ்யா அவங்களோட கண்ட்ரோலுக்கு திரும்ப கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இந்த உக்ரைனோட சோல்ஜர்ஸை உள்ள ட்ராப் பண்ணுறதுக்கு, ஏன்னா இந்த இடத்துல நிலத்தை மீட்கிறது மட்டும் அவங்களோட ஒரு திட்டமாக இல்லை, ரஷ்யாவோட அந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் பார்க்குறப்போ உள்ளே வந்த உக்ரைனியர்கள் ஒருத்தர் கூட பின்னாடி திரும்பி போகக்கூடாதுன்னு உக்ரைன் வீரர்களை குறி வச்சு லேண்டை நம்ம ரெக்கவர் பண்ணுறோமோ இல்லையோ, உக்ரைன் இதுக்கான பனிஷ்மெண்ட் அனுபவிக்கணும்னு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு ஒரு அட்டாக்ன்றது நேற்று நள்ளிரவுல இருந்து இந்த பகுதிகள் மேலே நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா இன்னும் மூணு நாட்களுக்குள்ள ஒட்டுமொத்தமா இந்த கர்ஸ் பகுதின்றது உக்ரைனோட கண்ட்ரோலை விட்டு ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு திரும்பிடும்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க. இந்த ஓவரால் அட்டாக்ல கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரஷ்யா இந்த கவுண்டர் அஃபென்சிவை தொடங்கினதுக்கு அப்புறமா இந்த ஓவர் நைட் அட்டாக்ல மட்டும் உக்ரைனோட அறுநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான சோல்ஜர்ஸ், கூடவே நூற்றுக்கும் அதிகமான நாட்டோ நாடுகளை சேர்ந்த ஃபாரின் மெர்சனரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எட்நூறு நபர்கள் வரைக்கும் ஒரே நாளில் ரஷ்யா இந்த இடத்துல கொன்னு இருக்காங்க. மோசமான நிலைமைன்றது இப்போ உக்ரைனுக்கு கர்ஸ் பகுதிகளில் ஏற்பட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை, முக்கியமான பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இந்த ஒரு இமேஜை பாருங்க. இந்த இமேஜ் நீங்கள் பார்க்குறப்ப என்ன தெரியும்? ரெட் கலரில் சில ஏரியாஸ் தெரியும், அப்புறம் லைட் எல்லோ கலரில் அந்த ஷேடட் கலரில் சில ஏரியாஸ் தெரியும், ப்ளூ கலரில் சில ஏரியாஸ் தெரியுதுல்ல. இது பதினோராம் தேதி மேப், நேத்தோட மேப் இது. இது பத்தாம் தேதியோட மேப். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பத்தாம் தேதியோட மேப். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் மேஜராக இதில் ஃபுல்லாகவே வந்து உக்ரைனோட கண்ட்ரோலில் இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே உக்ரைனால ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு பகுதிகள் செப்டம்பர் பத்தாம் தேதி வரைக்கும். இது செப்டம்பர் பதினோராம் தேதி அப்டேட் பண்ணப்பட்ட மேப். இந்த ஒரு நாள்ல என்ன மாறி இருக்கு மேஜரா இதை நீங்க பாக்குறப்ப விஷுவலா தெரியும். இதை வெளியிட்டது வேற யாரும் இல்லை, உலகத்துல நடக்கக்கூடிய நிறைய போர்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, உலக நாடுகள் பலதால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இவங்க இந்த டேட்டாவை கொடுத்துருக்காங்க. அதுவும் ரஷ்யாவோட இந்த கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது உக்ரைனால கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைம்ல இப்படி ஒரு அட்டாக் நடக்கும்னு சொல்லிட்டு உக்ரைன் எதிர்பார்க்காத டைம்ல சுத்தி வளைச்சு அடிக்க ஆரம்பிச்சா கூட பரவாயில்ல, உக்ரைனை கர்ஸ் பகுதியில் வச்சு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. பத்தாம் தேதி இந்த நிலைமை கர்ஸ்ல இருந்ததுன்றது வேற. ஆனா அடுத்த ஒரு நாள்ல, ஒரு நாள் கூட இல்லை, அந்த நள்ளிரவுல இருந்து அதிகாலை நேரத்துக்கு அப்புறமா இந்த கவுண்டர் அஃபென்சிவ் தொடங்கினதுக்கு அப்புறம் நினைச்சு பார்க்க முடியாத இழப்புகளை இந்த இடத்துல உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கு. இதுல இந்த ஸ்னகோஸ்டோட நார்த் ஈஸ்டர்ன் சைட் ஃபுல்லாத்தையும் ரஷ்யா அவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல தான் நேற்று வீடியோவில் நான் சொன்ன அந்த பத்து செட்டில்மெண்ட்டுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம விஹோகா, கொரெனவோ, இந்த மலை லொக்கன்யாக்கு ஈஸ்டர்ன் சைடில், நார்த் ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்துலேயும் ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் இப்போ அட்வான்ஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எல்லோ கலர்ல காமிக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே இந்த இடத்துல ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் உக்ரைனை பின்னுக்கு தள்ளி அந்த இடத்துல ஃபார்வர்ட் ஆகி போயிட்டு இருக்காங்க. இந்த ரெட் கலர்ல காமிக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே இப்போ ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு, ஆக்சுவல் கண்ட்ரோலுக்கு கீழே வந்துருச்சு. இதுல ரஷ்யா பயன்படுத்துற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜின்றது பல நாடுகளை இந்த இடத்துல திரும்பி பார்க்க வச்சிருக்கு. நேற்று நியூஸ் பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோன்னா ரஷ்யா வந்து கவுண்டர் அஃபென்சிவ் பண்ண ட்ரை பண்ணாங்க. கவுண்டர் அஃபென்சிவ்ல வந்து ரஷ்யாவுக்கு பெருசா எந்த கெயினும் கிடைக்கல. செய்திகளை அந்த மாதிரி செய்திகளை வெளியிட்ட அந்த ஊடகங்களே இது இன்னைக்கு காலையில் அவங்களோட ஹெட்லைன்ஸ். இதை பாருங்க, இது எல்லாமே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட அந்த மீடியாஸ். இது செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ஜஸ்ட் ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால எந்த ஒரு மேஜரான வெற்றியும் ரஷ்யாவுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு செய்திகளை வெளியிட்ட அதே நபர்கள் இன்னைக்கு அவங்களோட செய்திகளை பாருங்க. உக்ரைன் கர்ஸ்கில் பலமாக அடி வாங்கிட்டு இருக்காங்க. உக்ரைன் வந்து கர்ஸ்கை விட்டு பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்எக்ஸ்பெக்டட் அட்டாக்கால ரஷ்யா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே நாளில் ஒட்டுமொத்தமாக இந்த செய்திகளோட தலைப்பையே மாற்றுற அளவுக்கு ஒரு சம்பவமானது இப்போ கர்ஸ்கில் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு ரெட் லைனை பாருங்க இந்த மேப்பில். இது வந்து முன்னாடியே இருந்த ஒரு ரெட் லைன் தான். இது என்னன்னா ரஷ்யாவோட டிஃபென்ஸ் லைன், செகண்ட் ஸ்டேஜ் டிஃபென்ஸ்னு சொல்லுவாங்க இது. இன்கேஸ் நான் பார்டர் கான்ஃப்ளிக்ட் ஏதாச்சும் ஏற்பட்டுச்சுன்னா ப்ரீவார் ரஷ்யாவில், இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் இந்த இன்வேஷன், கர்க் இன்வேஷன் ஏற்படுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு டிஃபென்ஸ் லைன்ன்றது இருக்கு. ஆனால் அதெல்லாம் உடச்சிட்டு தான் உள்ள உக்ரைன் வந்தாங்க. இப்போ ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த ஸ்னகோஸ்ட் பகுதியை சுற்றி ஒரு அட்டாக்கை பண்ணுறப்போ திடீர்னு ரஷ்யாவோட ட்ரூப்ஸ், ஏன்னா இந்த இடத்துல அட்டாக் நடக்கிறப்ப உக்ரைனோட ட்ரூப்ஸ் வந்து திரும்ப இந்த இடத்துல புஷ் பண்ணி ஆகணும். ரஷ்யா இங்கே அடிச்சிட்டு இருக்காங்கன்னா உக்ரைனோட பார்டர் இங்கே இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணி முன்னாடி போனாங்கன்னா தான் இவங்களால அவங்களை கவுண்டர் பண்ண முடியும். நேற்று ரஷ்யாவோட ஃபிஃப்டி ஃபிஃப்த் பிரிகேடுன்றது அந்த இடத்துல ஆக்ஷன் இருந்து சொல்லியிருந்தோம். திடீர்னு அவங்களோட செவன்டி ஃபர்ஸ்ட் ஏர்பான் பிரிகேடை இந்த இடத்துல களம் இறக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எலைட்டான சோல்ஜர்ஸ் நிறைய குரூப்ஸை இந்த ஒரு டிஃபென்ஸ் லைனுக்காக கொண்டு வந்து உக்ரைன் எதிர்பார்க்காத டைம்ல இப்படி குறுக்கில் ஒரு டிஃபென்ஸ் லைனை அமைச்சது மூலியமா ரெண்டு தரப்பா ரெண்டு பகுதிகளா இந்த உக்ரைனோட ட்ரூப்ஸை பிரிச்சுட்டாங்க. இப்போ கர்ஸ்கில் இந்த ரெட் லைனை தாண்டி உள்ள வந்தவங்க ரஷ்யாவோட அந்த அஃபென்சிவ்க்கும் இந்த டிஃபென்ஸ் லைனுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா இவங்க இந்த டிஃபென்ஸ் லைனை உடச்சிட்டு உள்ள போகணும்னு பார்த்தா கம்பெனி வைஸ், பிரிகேட் வைஸ் இல்லாமல் கம்பெனி கம்பெனியாக சோல்ஜர்ஸ், ஒரு இரநூறு சோல்ஜர்ஸ் ஒரு குரூப்பாக, இன்னொரு இரநூறு சோல்ஜர்ஸ் ஒரு குரூப்பான்னு சொல்லிட்டு எந்த இடத்துல இருக்காங்கன்றதே தெரியாத அளவுக்கு சர்ப்ரைஸாக இந்த ரெண்டு சைட்ல இருந்தும் புஷ் பண்ணி இப்போ இந்த டிஃபென்ஸ் லைனை ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. இப்போ இந்த டிஃபென்ஸ் லைனுக்கு வெளி பக்கம் இருக்காங்கல்ல, உக்ரைனுக்கும் இந்த ரஷ்யாவோட பார்டர்ல இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் லைனுக்கும் இவங்க பின்னோக்கி போறதுக்கு ஓரளவுக்கு வழி இருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஆக்சுவலாக ரஷ்யா உக்ரைன் பார்டர்ல இருந்து வெளியில போயிடலாம். ஆனா இப்போ உள்ள மாட்டிருக்காங்க பாத்தீங்களா, இந்த பகுதி மட்டும் இப்போ ஆக்குபை பண்ணி வச்சிருக்கக்கூடிய உக்ரைன் வந்து ரஷ்யாவோட டெரிட்டரி ஹோல்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுல அறுபது சதவீதத்துக்கும் அதிகம் ரஷ்யா இப்போ பிடிச்சிருக்கிறதோட சேர்த்து. ஸோ இந்த இடத்த மட்டும் உக்ரைன் இப்போ உடச்சு வெளியில வராம விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் சோல்ஜர்ஸ் வரைக்குமாவது இந்த பகுதிகளில் உக்ரைன் இழக்கிறதுக்கு நேரிடும். இப்போ ரஷ்யாவோட இந்த எதிர்பாராத அட்டாக்ன்றது ஒட்டு மொத்தமாக இந்த உக்ரைனை ஸ்டன் பண்ண வச்சிருக்குன்னே சொல்லலாம். இதுக்கான காரணத்தையும் நான் சொல்றேன். இப்போ நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன்னா இந்த டிஃபென்ஸ் லைனை உடச்சிட்டு அவங்க ஏன் பின்னாடி வரணும், இன்னும் ஃபார்வர்டாக புஷ் பண்ணி உள்ளே போயிட்டு ரஷ்யாவை அடிக்கலாம்ல, அடிக்கிறப்போ இன்னும் உங்களுக்கு விக்டரியானது கிடைக்கும்ல, நிறைய வெற்றிகளை பெறணும்னா இந்த டிஃபென்ஸ் லைனை உடச்சிட்டு உக்ரைன் முன்னேறி தானே போக பார்க்கணும்.
ஏன் உக்ரைன் பின்வாங்கணும்னு நீ சொல்கிற, இந்த டிஃபென்ஸ் லைன் உடச்சிட்டு வெளியில் வரணும்னு சொல்கிறேன்ட்டு. ஆக்சுவலாக இது ரஷ்யாவோட ஒரு ட்ராப். இந்த மேப்பை நீங்கள் பார்க்குறது அப்படி இல்லைன்னா இந்த சொல்கிற விஷயங்களை உங்களுக்கு கேட்குறப்ப ஒரு விஷயமானது புரியும். உள்ளே எல்லாரையும் வர விட்டு அந்த ஒன் வே ட்ராப்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ந நிலத்துலலாம் வந்து விலங்குகள் உள்ளே வருதுன்னா அதுக்கான ஒரு இறையை உள்ளே வச்சு ஒன் சைடு மட்டும் அந்த கேட் ஓப்பன் ஆகிற மாதிரி உள்ளே போனதுக்கப்புறம் திரும்ப அது வெளியே வர முடியாத மாதிரி ஒரு ட்ராப்பை செட் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு ட்ராப்பை தான் இங்கே உக்ரைனுக்கு செட் பண்ணி உள்ள அத்தனை பேரையும் விழ வச்சிருக்காங்க. இன்கேஸ் இந்த டிஃபென்ஸ் லைன்ஸை உடச்சிக்கிட்டு உக்ரைன் உள்ளே போனோம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க அடிப்பாங்க. ஆனால் எவ்வளோ நாளைக்கு அடிக்க முடியும்? ஆக்சுவலாக நேற்று இந்த கர்ஸ்க் அஃபென்சிவ் ஆரம்பிச்சதுக்கப்புறமா உக்ரைனோட ஃபிஃப்டி ஃபிஃப்த் மெக்கானிஸ்ட் பிரிகேடோட ஒரு எலைட் குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸ்ன்றவங்க உள்ளே அனுப்பப்பட்டிருக்காங்க. அங்கே டான்பாஸ் ரீஜனில் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இருந்து த்ரீ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் உக்ரைன் பின்வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி அந்த இடத்துல சோல்ஜர்ஸ் இல்லாதப்போ இங்கே ரொம்ப எலைட்டான சோல்ஜர்ஸை உள்ள அனுப்புறது உக்ரைனோட ஒரு சூசைட் அட்டம்ப்ட் தான். இன்கேஸ் இவங்களால இந்த டிஃபென்ஸ் லைனை உடைக்க முடியல, திரும்பவும் இவங்க போயிட்டு உள்ள மாட்டிக்கிட்டாங்கன்னா ரஷ்யா ஆல்ரெடி இந்த ஆக்குபை டெரிட்டரிக்கு வெளியில டிஃபென்ஸ் லைன்ஸை ஸ்ட்ராங் பண்ணது மட்டும் இல்லாமல் ட்ரென்ச்சஸை தோன்றது, அங்கே நிறைய பதுங்குழிகள் அமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரிசர்வ் ஃபோர்ஸை ரிசர்வ் ட்ரூப்ஸை ரெடியாக வச்சுட்டு இருக்காங்க. இன்கேஸ் இந்த இடத்துல ஏதாச்சும் லைனில் உடைப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக அதை சரி பண்ணுறதுக்கு தேவையான ரிசர்வ் எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது. ஸோ உக்ரைன் இந்த இடத்துல ப்ராப்பரான ஒரு பிளான் பண்ணாததுனால, பிளான் பின்ற ஒன்று இந்த இடத்துல இல்லாததுனால கர்ஸ்கில் இப்போ சமத்தியாக மாட்டிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ இந்த ரஷ்யாவோட அட்வான்ஸ்மெண்ட், ரஷ்யா கேப்சர் பண்ணக்கூடிய அந்த இடம், இது எல்லாம் சேர்த்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் வரலாம். அதுவும் இந்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் நேற்று நள்ளிரவில் நடந்த சம்பவத்தில் மட்டும் இந்த அளவுக்கு அதிகமான இடத்த கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக இப்போ உக்ரைனோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதின்றது ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர்னு இருந்த அந்த கணக்கு ரஷ்யாவோட ஒரு சில அட்டம்ஸால கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு முப்பது நாற்பதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சு ஓவராலாக ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் அவங்க முன்னாடியே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த நூற்றி முப்பது ஸ்கொயர் கிலோமீட்டரையும் சேர்த்தனா ஒட்டுமொத்தமாக உக்ரைன் ஆக்குபை பண்ணி வச்சிருக்க அந்த டெரிட்டரியில் பத்து பர்சன்டேஜை ஒரு நைட்டில் ரஷ்யா கிட்ட இழந்திருக்காங்க. இதில் இந்த டெரிட்டரி இழக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அடிக்கிறது இவங்க திரும்ப பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு லாஸ் ஏற்படுறதோ இல்லை கெயின் ஏற்படுறதோ வெற்றி ஏற்படுறதோ தோல்வி ஏற்படுறதோ அந்த இடத்துல ஒரு சாதாரணமான விஷயம் தான். உக்ரைனோட சோல்ஜர்ஸ்க்கு இந்த இடத்துல ஏற்பட்டிருக்க இழப்பு தான் ரொம்பவும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோட கணக்கும்படி பதினோராயிரத்துக்கும் அதிகமான சோல்ஜர்ஸை இந்த கர்ஸ்க் இன்வேஷனில் நாங்கள் கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இன்கேஸ் இவங்க காமிக்கக்கூடிய அந்த நம்பர்ஸ்ன்றது ஃபேக்காக இருந்தாலும், ஏன்னா வீடியோ ஃபுட்டேஜ் இல்லை அங்கே கூடிய விஷுவல் கன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வச்சு பார்க்குறப்போ ரஷ்யாவோட எலைட் சோல்ஜர்ஸ்ன்றவங்க உக்ரைனை அந்த ட்ராப்பில் சிக்க வச்சு உக்ரைனோட சோல்ஜர்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரே இடத்துல இவங்க இருக்க விடாமல் இப்போது அந்த இடத்துல காடுகள்ன்றது கொஞ்சம் அதிகமான பகுதி. அப்படி காடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தெர்மைட் ட்ரோன்ஸை யூஸ் பண்ணுறாங்க. இந்த தெர்மைட் ட்ரோன்ஸ்னால் என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உக்ரைன் கூட சொல்லியிருந்தாங்கல்ல, நாங்கள் ஒரு புது ட்ரோனை பயன்படுத்த போகிறோம், இந்த ட்ரோன் வந்து ஃப்ளையிங் டிராகன்னு சொல்லலாம், நெருப்பை கக்குற மாதிரி இது வந்து அந்த அலுமினியம் அலாய் ஸ்டீல் அலாயெல்லாம் இந்த காடுகள் மேலே விழ வச்சு அந்த இடத்த ஒட்டுமொத்தமாக கொளுத்திடும், ஒயிட் பாஸ்பரஸ் மாதிரியே தான் இதுவும். அப்படிப்பட்ட ட்ரோன்ஸை பயன்படுத்தி இந்த காடுகளை ஃபயர் பண்ணுறாங்க. இப்படி ஃபயர் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, உக்ரைனியன்ஸ் இந்த இடத்துல எங்கெல்லாம் பதுங்கி இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பதுங்குறதுக்கான வாய்ப்பே கிடைக்காம அந்த இடத்த விட்டு ஒரே அடியாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கவரை விட்டு வெளியில் வரப்போ ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருக்க ரஷ்யாவோட ட்ரோன் க்ரூ மெம்பர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஆர்ட்லரி குரூப்ஸ்க்கு இந்த குவார்டினேட்ஸ் ஆனது அனுப்பப்பட்டு உடனுக்குடன் நிமிஷங்கள் கூட கிடையாது, அடுத்த ஒரு சில வினாடிகளில் அவங்க மேலே அந்த ஏரியல் அட்டாக் ஆனது நடத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கர்ஸ் பகுதியில் இந்த டிஃபென்ஸ் லைனை செட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னல, அந்த டிஃபென்ஸ் லைனுக்கும் ரஷ்யாவோட ஃபார்வர்ட் பொசிஷனுக்கும் ஒரு சில கிலோமீட்டர்கள், ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும். இதுக்கு நடுவில் மட்டும் நேற்று நைட்டில் ரஷ்யாவோட ஏரியல் அட்டாக் நடத்தப்பட்டதில் ஐந்துக்கும் அதிகமான கிளைடர் பாம்ஸ்ன்றது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு அட்டாக்லேயே உக்ரைனுக்கு மேஜரான இழப்புகள் ஏற்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. ஸோ ஓவராலாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்போ ரஷ்யாவோட கணக்கு, அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய வார் பிளாகர்ஸ் வந்து இப்போ ஆக்டிவ் ஜோன்லேருந்து நிறைய ஃபுட்டேஜஸ் வெளியில் கொடுத்துட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கு நேற்று ஒரே நாளில் அறுநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான சோல்ஜர்ஸ்ன்றவங்க இப்போ அப்டேட்டட் கணக்குப்படி லாஸ் ஆகி இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதில் ரொம்ப ஒரு மோசமான விஷயம் என்னென்னா, இது இல்லாமல் நேட்டோ கண்ட்ரிஸ்லேருந்து, போலாந்துலேருந்து, யூகேலேருந்து, அமெரிக்காவிலேருந்து அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல, அந்த நபர்கள் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நூற்றுக்கும் அதிகமாக கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களோட உடல்கள் எல்லாம் திரும்ப மீட்க முடியாத அளவுக்கு மோசமான ஒரு நிலைமையில் இருக்கிறதாகவும் அந்த இடத்துல இருந்து செய்திகளானது வந்திருக்கு. ஸோ கர்ஸ்க் அஃபென்சிவ்ன்றது உக்ரைன் என்ன பிளான் பண்ணிட்டு உள்ளே போனாங்களோ பிளான் பண்ணதெல்லாம் சரிதான். ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கல் வைஸ் பார்த்தோம், இல்லை அவங்களோட ஒரு மைண்ட் செட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க பண்ண பிளான் எல்லாமே சரிதான். ஆனால் அதுக்கான ரிசர்வ் இல்லாமல் ப்ராப்பரான ஒரு திட்டமிடுதல் இல்லை, இது ஃபெயில் ஆகிடுச்சுன்னா அடுத்து பிளான் பி, ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனாக ஒரு பிளான் பி இல்லாமல் இவங்க உள்ளே போய் பண்ண ஒரு தப்பானது இப்போ உக்ரைனுக்கு மேஜராக பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போது நான் சொல்கிறது உங்களுக்கு சாதாரணமான விஷயமா தெரியலாம். ஒரு ரெண்டு இல்லை மூணு நாளில் பாருங்கள், இந்த கர்ஸ்க்குன்றது திரும்பவும் ஒரு பெரிய விஷயமா பேசப்படும். ஒன்று, ரஷ்யாவோட கவுண்டர் அஃபென்சிவ்ல உக்ரைனுக்கு அங்கே மேஜர் லாஸ் ஏற்பட்டு உக்ரைன் மொத்தமாக வெளியேற ஒரு நிலைமை வரும். அப்படி இல்லையா அந்த பகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்காக திரும்பவும் அவங்களோட எலைட் சோல்ஜர்ஸை ரஷ்யாக்குள்ளே நாங்கள் புஷ் பண்ணுறோன்னு உக்ரைன் பண்ணி திரும்பவும் அதே ஒரு பெரிய தப்பை பண்ணி ஈஸ்டர்ன் ரீஜனில் உக்ரைனுக்கு பெரிய அடி விழப்போகுது. ஸோ வரப்போகிற நாட்களில் இந்த சம்பவங்கள் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு நடுவில் அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், யூகேவோட ஃபாரின் செக்ரட்டரி ரெண்டு பேரும் கீவுக்கு வந்திருந்தாங்க. இப்போ என்ன ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சின்ன ஹிண்ட்டை கொடுத்துருங்க, அறிவிப்பு கொடுக்கல, இங்கே நிறைய நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்படி டிஸ்கஸ் பண்ணி முடிச்சுட்டு எங்களோட பாசஸ் கிட்ட யூகே, அமெரிக்கா இந்த ரெண்டு நாட்டோட தலைவர்களும் வெள்ளிக்கிழமை அமெரிக்காவில் சந்திச்சு பேச போகிறாங்க. யூகேவோட பிரைம் மினிஸ்டரும் அமெரிக்காவோட பிரசிடென்ட்டும் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் ஈடுபட போகிறாங்க. இப்படி ஈடுபட்டதுக்கு அப்புறமா முதல் கட்டமாக ஸ்டார்ம் ஷேடோ மிசைல்ஸை பயன்படுத்தி இந்த ரஷ்யாவுக்கு எதிரான அந்த அட்டாக்ஸை பண்ணுறதுக்கான கிரீன் சிக்னல்ன்றது கொடுக்கப்படுறதுக்கான சான்சஸ் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏடிஎஸ்எம்எஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட ஆர்மியில் இது பயன்பாட்டில் இருந்தாலும் புதுசாக ப்ரொடியூஸ் பண்ணுற எந்த ஒரு யூனிட்ஸுமே அமெரிக்காவோட ஆர்மி இப்போ வாங்கலை. பார்ட்னர் கண்ட்ரிஸ்க்கும் அவங்களோட அலைட் நேஷன்ஸ்க்கு மட்டும்தான் அதை கொடுத்துட்ருக்காங்க. அதே டைமில் ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் பார்டர்லேருந்து இந்த வெப்பன்ஸால் உக்ரைனுக்குள்ளேருந்து ஃபயர் பண்ணாலும் அதுக்குள்ளே இருக்க பேசஸ் எல்லாத்தையும் இதால் டார்கெட் பண்ண முடியும். ஸோ ஏடிஎஸ்எம்எஸ்க்கு இப்போ அப்ரூவல் கொடுக்காம ஸ்டார்ம் ஷேடோ மிசைல்ஸ்க்கு முதல் அப்ரூவல்ன்றது கொடுக்கப்படலாம்னு சொல்லிட்டோம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஆனது இப்போ வெளியில் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த கர்ஸ்க் அஃபென்சிவை உக்ரைன் ஹோல்ட் பண்ணுவாங்களா இல்லை கர்ஸ்கை விட்டு கூடிய சீக்கிரத்தில் வெளியேறுவாங்களேனே ஒரு நிலமன்றது தெரியாமல் போயிட்டு இருக்க டைமில் அமெரிக்காவோட எலெக்ஷன்ஸ் இப்போ ரொம்பவே ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சமீபத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ட்ரம்ப்புக்கும் கமலா ஹாரிஸ்க்கும் நடந்த அந்த ஒரு டிபேட்டில் நிறைய கான்ஸ்பிரசின்றது போயிட்டுருக்கு. அவங்க வந்து இந்த ஆடியோ மைக் இருக்க மாதிரி ஒரு இயரிங்கை யூஸ் பண்ணியிருந்தாங்க, அந்த கமல் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் ட்ரம்ப்புக்கு ஃபேவராக வந்து அங்கே இருந்த மாடரேட்டர்ஸ் யாருமே செயல்படலை, நிறைய பிரச்சனைகள் நடந்து போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவில் ஒரு இன்டர்வியூவில் கமலா ஹாரிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், நான் வந்து இப்போ பிரசிடெண்ட்டாக வந்துட்டேன்னா ரெண்டு நாடுகளையும் கூட்டு வச்சு கூடிய சீக்கிரத்தில் எந்த அளவுக்கு விரைவாக முடிக்க முடியுமோ அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிச்சிரும்னு சொல்லியிருந்தாரு. அவருக்கு இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நல்ல வேளை நாங்கள் இப்போ ஆட்சியில் இருக்கோம், பைடன் ஆஃபீஸில் இருக்கிறதுனால புதின் மாஸ்கோவிலே இருக்காரு, ஜெலன்ஸ்கி கீவ்லேயே இருக்காரு. இப்போ நீங்கள் மட்டும் பிரசிடெண்ட்டாக இருந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு புதின் கீவ்ல இருந்திருப்பாரு, ஜெலன்ஸ்கின்ற ஒரு நபர் இல்லை உக்ரைன் என்ற அந்த ஒரு நாடே இருந்திருக்காது. உங்களையெல்லாம் அவர் லஞ்சுக்கு, ட்ரம்ப்பை புதின் லஞ்சுக்கு தூக்கி சாப்பிடுவார்னு சொல்லிட்டு ரொம்பவே நக்கலாக கலாய்க்கிற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் நிறைய பேர் பேசுகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ட்ரம்ப் ஆட்சியில் இருந்த வரைக்கும் மேஜராக எந்த இடத்துலையும் எந்த ஒரு போரும் நடக்கல. பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவங்களோட கிரிப்பை, உலகத்தில் இருக்கக்கூடிய அவங்களோட கிரிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்க மேலே நிறைய அந்த கேள்விகளும் வைக்கப்படுது. இதுக்கெல்லாம் இவங்களோட பதில் என்னன்றது கண்டிப்பாக தெரியல. இப்போ எலெக்ஷன் ரேஸ் வந்து ரொம்ப ஹீட்டப் ஆகிட்டு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த உக்ரைனை எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஃபேவரான பொசிஷனில் காமிக்கணும். ஏன்னா இதை வச்சு நிறைய அரசியலானது அமெரிக்காக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக கர்ஸ் பகுதியில் உக்ரைனுக்காக அமெரிக்கா எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளானது இப்போ பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. உண்மையிலேயே நான் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து இந்த கர்ஸ் கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது இப்போ ஆரம்பிச்சு ரொம்ப வயலண்ட்டாக போயிட்டு இருக்கதான் நினைப்பீங்க. ஆனால் ரஷ்யாவோட அந்த ரிசர்வ் ட்ரூப்ஸ் இல்லை அவங்களோட அந்த ட்ரூப் மூமெண்ட்ஸை பார்த்தோன்னா கவுண்டர் அஃபென்சிவ் இப்போ இவங்க தான் கொஞ்சமாக தொடங்கியிருக்காங்க. இன்கேஸ் வரப்போகிற நாட்களில் தான் ரியல் கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது ஸ்ட்ராங்காக இதுக்கப்புறம் ஆரம்பிக்க போகுதுன்ற மாதிரி அந்த ஒரு சில ஹின்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஏன்னா இந்த பகுதிகளுக்கு நடுவில் ரஷ்யாவோட அந்த ட்ரூப்ஸோட ரிசர்வ் ஃபார்மேஷன்ஸ்ன்றது பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரொம்பவே அதிகமாக ஆகிட்டு இருக்கு. ஸோ உள்ள பொறிக்குள்ளே சிக்கின எலி மாதிரி உக்ரைனோட சோல்ஜர்ஸ் உள்ளே இப்போ மாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கள உக்ரைனால் மீட்க முடியுமா இல்லை என்ன நடக்க போகுதுன்றது வரப்போகிற நாட்கள்ல தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.